இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய திருப்பாடலானது நூற்று முப்பத்து எட்டு. இந்த திருப்பாடல் நன்றியின் திருப்பாடலாக இருக்கிறது. தாவீதுக்குரிய திருப்பாடலாக அமைந்து தாவீது இறைவனுடைய மேன்மையை உணர்ந்தவராக அவருக்கு நன்றி செலுத்துதலை இது அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எனவே இந்த திருப்பாடல் வழியாக இறைவனுக்கு நன்றி செலுத்தி வாழ வேண்டும் என்பது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து வாழ இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு தருகிறது. இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் என்றால் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இன்றைய முதல் இறைவாக்கியம் நமக்கு சுட்டி காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, என் முழு மனதோடு உமக்கு நன்றி செலுத்துவேன், தெய்வங்களின் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் என்று கூறப்படுகிறது. நாம் முழு மனதோடு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நன்றி செலுத்துதல் என்பது மிக அவசியமானதாக இருக்கிறது. இறைவன் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய செயல்பாட்டின்படி நடக்க நமக்கு அழைப்பு தருகிறார். நம்மை கண்ணின் கண்மணி போல நம்மை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்படியானால் இறைவனுக்கு நன்றி செலுத்துவது நம்முடைய கடமை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வாக அது மாற வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இதைத்தான் பவுலடியார் கொலோசியருக்கு எழுதப்பட்ட திருமடல் அதிகாரம் மூன்று இறைவாக்கியம் ஏழில் இவ்வாறு சொல்வதை நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாக தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று கூறுகிறார். பல நேரங்களில் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நிறைய காரியங்களை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அவற்றுக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்கிறோமா? அதைத்தான் இன்றைய திருப்பாடலின் இரண்டாவது இறைவாக்கியம் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுற செய்வார் என்று கூறப்படுகிறது. அப்படியானால் இறைவனுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்தவர்களாக அவருடைய வாக்கிற்கு இணங்க நாம் வாழ்பவர்களாக இருக்கிறோமா? இறை வார்த்தையின் மதிப்பீடுகளை உணர்ந்து வாழ்கின்ற பொழுது இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய பண்பை நாம் கொண்டிருப்போம். இன்றைய திருப்பாடல் மூன்று காரியங்களை நமக்கு முன்னெடுத்து வைக்கின்றது. முதலாவது, இறைவனுக்கு நன்றி செலுத்த. இரண்டாவது, இறைவனுக்கு நன்றி செலுத்துவதோடு மட்டுமல்லாமல் இறைவனோடு வேண்டுபவர்களாகவும் மன்றாட்டிற்கு முக்கிய இடம் கொடுப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை எடுத்து காண்பிக்கிறது. மூன்றாவது, இறை வார்த்தையின் மகத்துவத்தை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்த அழைப்பு தருகிறது. முதலாவதாக நாம் பார்த்தோம் என்றால் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்திருக்கின்றார், அதை செயல்படுத்துகின்றார், நம்மை பாதுகாக்கின்றார். அப்படியானால் நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய திருப்பாடல் வழியாக தாவீது நமக்கு உணர்த்துகிறார். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால் மன்றாட்டு இங்கு இடம்பெறுகிறது. இறைவாக்கியம் மூன்றை நாம் தியானித்தோம் என்றால், நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர் என்று கூறப்படுகிறது. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்த இறைவன் என்னுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்த இறைவனாக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக அவருடைய திருவுளத்தின்படி வாழ நம்முடைய மன்றாட்டுக்கள் இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதைத்தான் எரேமியா அதிகாரம் முப்பத்து மூன்று இறைவாக்கியம் மூன்றில் நாம் வாசிக்கின்றோம். என்னிடம் மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன், நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருட்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று இறைவார்த்தை வழியாக இறைவன் நமக்கு எடுத்து இயம்புகிறார் என்றால், நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய மன்றாட்டுக்கள் எவ்வாறு அமைந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நம்முடைய மன்றாட்டு எல்லாம் இறைவனுக்கு புகழ்ச்சி செலுத்துவதாக மாறிவிடுவதை விட நம்முடைய சுய காரியங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக நாம் மன்றாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மன்றாட்டின் முதல் இடம் என்னவென்றால் நன்றி செலுத்துதலாக இருக்க வேண்டும். அதைத்தான் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினெட்டில் நாம் வாசிக்கின்றோமே, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள், உங்களுக்காக கிறிஸ்து வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே என்று கூறப்படுகிறது. இறை வார்த்தையின் மதிப்பீடின்படி நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய மன்றாட்டுக்கள் எல்லாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதாக மாறுவதை நாம் உணர முடியும். மூன்றாவதாக நாம் பார்த்தோம் என்றால் இறை வார்த்தையின் மகத்துவத்தை உணர இன்றைய நான்காவது இறைவாக்கியம் இவ்வாறு சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர் என்று கூறப்படுகிறது. இறை வார்த்தையை நாம் கேட்டு அதன்படி நடக்கின்றவர்களாக இருந்தோம் என்றால் நன்றி செலுத்துவதை நம்முடைய வாழ்வின் முதல் படியாக கொண்டு வாழ்வோம். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வில் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த பண்பு இருக்கிறதா? கிடைத்த நன்மைகளுக்கெல்லாம் நாம் நன்றி செலுத்துகிறோமா? எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்வு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கின்றது என்றால், அந்த வாழ்வின் மதிப்பீடுகளை நாம் உணர்ந்து வாழ வேண்டும் என்றால் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய திருப்பாடலின் இரண்டாவது இறைவாக்கியம் சொல்வது என்னவென்றால், உம் திருக்கோவிலில் நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிந்து வணங்குவேன், உமது பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு நான் உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் என்று கூறப்படுகிறது. பல நேரங்களில் நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கிறது? நன்றியை மையப்படுத்தியதாக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்கிறோமா?
இறைவனின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நமக்கு நன்மையான காரியங்களை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா என்பதை நாம் சிந்திப்போம். அதற்காக மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, நன்றி செலுத்துதலில் நாங்கள் பல நேரங்களில் தொய்வாக இருக்கின்றோம். உம்முடைய மதிப்பீடுகளை உணர்ந்து தாவீது சொல்வது போல முழு மனதோடு நன்றி செலுத்துபவர்களாக வாழ நீர் துணையாக இருந்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.